வணக்கம், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நாம் வந்திருக்கிறது மகாபலிபுரம். சென்னையிலேருந்து ஐம்பது அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது இந்த மகாபலிபுரம். மகாபலிபுரத்தில் இருக்க கடற்கரை கோயில் பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். போகிற பாதை எல்லாம் இந்த மாதிரி கடற்கண்ணி நிறைய இருக்கும். இந்த மகாபலிபுரம் யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட நினைவு சின்னமாக விளங்குது. அதாவது உலக அளவில் பாதுகாக்கப்பட வேண்டிய சின்னங்கள்ல இதுவும் ஒன்று. அண்மையில் நம்ம பிரதமர் மோடி கூட இங்கே வந்து பார்த்துட்டு போனார். கோயில் உள்ளே போய் சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு ஆளுக்கு நாற்பது ரூபா கட்டணம் வசூலிக்காங்க. அது பார்கோட் மூலமாக ஸ்கேன் பண்ணி பண்ணீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா, அஞ்சு ரூபா டிஸ்கவுண்ட்டு கிடைக்கும். இதுதான் டிக்கெட் கவுண்டர். இங்கே டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போகலாம். இந்த மகாபலிபுரம் ஃபுல்லாமே ஏழாம் நூற்றாண்டில் பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்டது. கிபி ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த மகேந்திர பர்மன் ராஜா வந்து தன்னோட இளவரசன், அதாவது பையனோட நரசிங்கவர்மன் ராசாவோட இந்த கடற்கரையில் போகும்போது ஒரு பெரிய பாறையை பார்த்துருக்காரு. அப்போ அந்த நரசிம்மவர்மன் ராஜா வந்து அந்த பாறையில் ஒரு யானையோட உருவத்தை வரைஞ்சிருக்காரு. வரைஞ்சிட்டு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அவரோட அப்பா, அதாவது மகேந்திரவர்மனுக்கு அந்த யானையோட ஞாபகமாகவே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் சிற்பிகளை கூப்பிட்டு அந்த யானை என் பையன் வளர்ந்த இதுலேயே எனக்கு சிலையாக அதை செதுக்கி கொடுங்கன்னு சொல்லுவார். அது செதுக்கினதுக்கப்புறம் அதோட பிரம்மாண்டத்தை பார்த்து இங்கே இருக்க எல்லா பாறையிலுமே எல்லா சிலைகள் சிற்பங்கள் நிறைய செதுக்குங்க அப்படின்ட்டு சொல்லுவார். அப்படி உருவானது தான் இந்த மகாபலிபுரத்தில் உள்ள சிற்பங்கள், கோயில்கள் எல்லாமே. அந்த இளவரசனான நரசிம்மவர்மனுக்கு இன்னொரு பேர் இருக்கு, அதாவது மாமல்லன். மல்லன்கிறது வந்து போரில் சிறந்தவங்களை கூப்பிடுற சொல்லு. மாமல்லன்கிறது அந்த சிவனுக்கெல்லாம் சிறந்தவன். அதனால தான் இந்த மாமல்ல ராஜான்ட்டு அவருக்கு இன்னொரு பேர் இருந்துச்சு. அவரோட பேரில் தான் இந்த ஊரும் மாமல்லபுரம்னு மருவிச்சு. கோயில் வெளிப்புறத்தில் இருக்க கல்வெட்டுகளை பற்றி முன்னாடி ஒரு போர்டாக வச்சுருக்காங்க. அதாவது பல்லவ கிரந்தம் எழுத்துன்ட்டு ஒரு எழுத்து, அந்த எழுத்துக்களில் தான் இருக்குது. சமஸ்கிருத எழுத்துக்கள்லையும் இருக்குது இங்கே கல்வெட்டுகள். கோயிலுக்கு இடது பக்கம் கடற்கரை ப்ரைவேட்டாக இருக்குது, வலது பக்கம் மக்களுக்கான கடற்கரையாக இருக்குது. கொஞ்சம் ஆபத்தாகவும் நிறைஞ்சதாகவும் இருக்குது.
மொத்தம் இங்கே ஏழு கோயில்கள் கட்டப்பட்டதா வரலாற்றுப்படி சொல்கிறாங்க. அதில் மிஞ்சினது இந்த ஒத்த கோயில் தான். மிச்ச ஆறு கோயிலும் கடலுக்குள்ளே போயிட்டு, அதாவது ஆழிப்பேரலை அந்த மாதிரி இதில் கோயில் உள்ளே போயிட்டுன்ட்டு சொல்கிறாங்க. மார்க்கோபோலோ மற்றும் ஐரோப்பிய வாணிபர்கள் இதை ஏழு நகர கோயில்னு அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. இரண்டாம் நரசிம்மவர்மன் காலத்தில் இந்த இடம் பெரிய துறைமுகமாக இருந்துச்சு. வாணிபங்கள் இங்கே நிறைய சிறந்து வழங்கிச்சு இந்த இடத்துல. இந்த கோயிலுமே மண்ணிலேருந்து தோண்டி எடுத்தது தான். நீங்கள் பார்த்துருக்க இது வந்து கோயிலோட மதில் சுவர், அதை பாதுகாத்து வச்சுருக்காங்க. நீங்கள் பார்க்குற இது வந்து கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு தெப்ப குளம் மாதிரி. அதுக்குள்ள சிலைகள் வடித்து சிவபெருமானுக்காக வச்ச மாதிரி இருக்கும். இந்த கோயில் ரெண்டு கோயிலாக பிரிக்கலாம். ஒரு கோயில் வந்து அஞ்சு அடுக்கு கோபுரத்தை வச்சுருக்கும். பின்னாடி இருக்கிற இன்னொரு கோயில் வந்து மூணு அடுக்கு கோபுரத்தில் வச்சுருக்கும். முன்னாடி இருக்கிற கோயில் வந்து சத்திரிய சிம்ம பல்லவேஸ்வரா கிரகம்னு சொல்கிறாங்க. பின்னாடி இருக்கிற கோயில் வந்து ராஜசிம்ம பல்லவேஸ்வரா கிரகம்னு சொல்கிறாங்க. இந்த ஒட்டுமொத்த கோயிலையும் சேர்த்து ஜலசயன கோயில்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டில் மக்கள் ஆசைப்பட்டபடி கவர்மெண்ட் இந்த கடல்ல இருந்து உள்ளே வந்து ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அப்போ இந்த கோயிலேருந்து அறநூறு மீட்ரு எழுநூறு மீட்ரு தூரத்தில் சிலைகள், கற்கள், கோயில் இருந்ததுக்கான ஆதாரங்கள் கிடைக்குது. சுனாமி அப்போ கடல் உள்வாங்கினப்போ இங்கே உள்ள உள்ளூர் மக்களுமே கடல் உள்ள சிலைகள், மதில் சுவர்கள்லாம் பார்த்துருக்காங்க. இந்த கோயில் வந்து உலக அளவில் பழமையான கோயில்களில், அதாவது பழமையான சிற்பக்கலையில் ஒன்றுன்ட்டு சொல்கிறாங்க. கோயில் உள்ள சிவலிங்கம் காட்சி தராரு. கொஞ்சம் சிதிலமடைஞ்சிருக்கு, ஆனால் கிட்ட போக முடியாது. இங்கே கண்டெடுத்த சிலைகளை இங்கேயே நந்தி எல்லாத்தையுமே மேலே வச்சு அடுக்கடுக்காக வச்சு வச்சுருக்காங்க. கோயிலுக்கு பின்புறம் சோமாஸ்கந்தர் காட்சி தராரு. இங்கே இருக்கிற சிற்பங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. சிற்பக்கலைகள் பேர் போன இந்த மகாபலிபுரம் கோயில் ரொம்பவே அழகாக இருக்குது. காலையில் நேரம் இல்லை ஈவினிங் டைம் வந்தீங்கன்னா நல்லா பார்க்கலாம், ரிலாக்ஸாக இருக்கும். ஈவினிங் டைம் வந்தீங்கன்னா இந்த கோயிலை நல்லா சுற்றி பார்த்துட்டு வெளியே பீச் இரு பீச்லேயும் கொஞ்ச நேரம் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு, கடைகள்லாம் நிறைய இருக்குது. சின்ன பசங்களுக்கு சுற்றி பார்க்கறதுக்கு, சாப்பிட்றதுக்கு எல்லாமே கிடைக்கி. பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம்.
கோயிலை அவ்வளோ அழகாக சுத்தமாக பாதுகாக்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாகவும் மனசுக்கு நிறைவாகவும் இருக்குது. உலக அளவில் பிரசித்தி பெற்ற இந்த கோயிலை நீங்களும் ஒரு தடவை போய் பார்த்துட்டு வாங்க. மேலும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.